கிட்டங்கியினுடைய வெள்ள நிலைமை நேற்றைய தினத்திலே கிட்டத்தட்ட 4-4.5 அடி அளவுக்கு நீர்மட்டம் சென்றிருந்தது. ஆனால் இன்றைய தினம் காலை பொழுதிலிருந்து மழை வீழ்ச்சியினுடைய அளவு குறைந்திருப்பதன் காரணமாக இந்த நீர்மட்டத்தினுடைய உயரமும் குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இப்போது 2-2.5 அடி, ஒரு பள்ளமான இடங்களிலே 2.5 அடியும் ஏனைய இடங்களில் 2 அடி அந்த அளவுக்கு நீர்மட்டம் செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நேற்றைய தினம் இந்த முனையூடாகத்தான், இந்த பகுதியினூடாகத்தான் படகு சேவை இடம்பெற்றிருந்தது. எங்களுடைய சேனை குடியிருப்பு பகுதியிலிருந்து, அதாவது கல்முனையிலிருந்து வரக்கூடிய உறவுகளை சேனை குடியிருப்பு பகுதியிலிருந்து அந்த புறமாக இருக்கக்கூடிய சவளக்கடையை நோக்கி கொண்டு செல்வதற்கு நீரினுடைய ஓட்ட வேகம் அதிகம் காரணமாக மேல் பக்கத்தினூடாக கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் படகு சேவை இந்த புறத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. காரணம், மறுபுறத்திலே வந்து ஆத்துவாழை, சல்வினியா போன்றவை அடைந்திருப்பதன் காரணமாக இந்த முனைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றும் படகு சேவையிலே நேவி படையினர், அதே போல பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், ஏனைய நலன் விரும்பிகள், பொதுவாக சமூக செயற்பாட்டாளர்கள் பலரும் இணைந்திருக்கிறார்கள். எனவே இன்றைய நாளில் மழை வீழ்ச்சி குறைந்திருப்பதன் காரணமாக நாளைய தினமும் மழை வீழ்ச்சி குறையுமாக இருந்தால், இன்று இரவு பொழுதில் பெரிய அளவுக்கு மழை பெய்யாமல் நாளைய தினமும் மழை வீழ்ச்சி முற்றுமுழுதாக குறைகிற போது கிட்டங்கினூடான நீர்மட்டம் வழமைக்கு திரும்புவதற்கு ஒரு அடிக்கு மேலால் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு அடிக்கு குறைவாக நீர்மட்டம் செல்லுமாக இருந்தால் பாதையினூடான போக்குவரத்து சில வேளைகளில் அனுமதிக்கப்படலாம். ஆனால் இப்போதைய நிலைமைகளில் இந்த பாதையினூடான போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். நேற்றைய தினம் இந்த படகுக்கு ஒரு தனிநபரினுடைய என்ஜின் பாவிக்கப்பட்டு திரவந்தியமடு பகுதிக்கு உலருணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது. இன்றைய தினம் ஒரு படகு மட்டுமே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்தில் 2.5 அடி அளவுக்கு தண்ணி நீர்மட்டம் உயர்ந்து செல்கிறது. எனவே இதனூடாக ஆமியினுடைய ட்ராக் ஒன்று இப்போது செல்ல முடியுமா என்பதை அவதானிப்பதற்காக கொண்டு செல்லப்படுகிறது. எனவே நீர்மட்டத்தினுடைய அளவு, நீரினுடைய வேகம் என்பவற்றை பொறுத்து சில வேளைகளில் நாளைய தினம் இதனூடான போக்குவரத்து செல்வதற்கு அனுமதிக்கப்படலாம். ஆனால் அந்த ட்ராக் வருகிற போது அதனையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கடுமையான ஒரு கஷ்டப்பட்டு அந்த என்ஜின் வந்து கடுமையாக கஷ்டப்பட்டு தான் அந்த நீரினுடைய வேகத்தை கடப்பதற்காக ஓடி வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. பாதுகாப்பு படையினரும் அங்கு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதனூடான நீர்மட்டத்தை வைத்துக்கொண்டு இதனூடாக சாதாரணமாக வாகனங்கள் செல்ல முடியுமா என்பதை அவதானித்து சில வழிகளில் நாளைய தினம் செல்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படலாம்.
இன்றைய தினம் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கரையினூடாக நீர்மட்டம் இழுத்துச் செல்லக்கூடிய இந்த கரையினூடாக போக்குவரத்து படகு மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நேவி உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு கடமையில் பயணிகளை அழைத்துச் செல்கிறார்கள். குறிப்பாக 6 பயணிகள், காரணம் 3 நேவி படையினர், நேவி உத்தியோகத்தர்கள் அங்கு பயணம் செய்வதன் காரணமாக அவர்களால் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஒருவருக்கு 2 பேர் என்ற வீதத்தில் 6 பயணிகளை மட்டுமே ஏற்றுவது வழக்கமாக இருக்கிறது. குறைவாக இருந்தாலும் அதற்கேற்ப பார்த்து இப்போது அடுத்த சுற்று பயணிகளை கல்முனை பகுதியிலிருந்து வந்தவர்களை இந்த சேனை குடியிருப்பு கரையிலிருந்து மறுகரையான சவளக்கடைக்கு ஏற்றிச் செல்வதற்கு நேவி படையினர் தொடர்ச்சியாக பயணம் செய்கிறார்கள். இன்றைய நாள் நிலைமைகளை அவதானிப்பதற்காக கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி இந்த இடத்திலே களத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அதே போல ஆர்மி படையினர், நேவி படையினர் எல்லோரும் வந்து இன்றைய நாளிலும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாவிதன்வெளி பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலக உத்தியோகத்தர்களும் அவர்களோடு துணையாக இந்த கடமைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆர்மிக்கு சொந்தமான ட்ரக் மூலமாகவும் இப்போது பாதை வழியாக, அதாவது வீதியினூடாக பொதுமக்களை ஏற்றிச் செல்ல முடியுமா என்கின்ற விடயங்கள் அவதானிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இப்போது பொதுமக்களை இதனூடாகவும் ஏற்றிச் செல்லலாம் என்கின்ற விஷயம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இதனுடைய உயரம் பொதுமக்கள் ஏறுவதற்கு சில வழிகளில் கஷ்டமாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஒரு ஏணி ஏதாவது ஒன்று வைத்து அவர்களை ஏற்றி விடுவதற்கான செயற்பாடுகள் இப்போது நடைபெறுகிறது. கிட்டங்கியினுடைய பழைய பாலம், அதே போல பெரிய பாலம், இந்த 2 பகுதிகளிலும் நீர் செல்ல முடியாத அளவுக்கு, நீர் ஓடி செல்ல முடியாத அளவுக்கு ஆற்றுவாழைகள் முற்றுமுழுதாக மூடி இருந்தன. எனவே அவற்றை துப்புரவு செய்கின்ற பணிகளிலே JCB ஊடாக அந்த ஆற்றுவாழைகளை அகற்றுகின்ற பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஆற்றுவாழைகள் அகற்றப்படுகிற போது இந்த கீழ்ப்பகுதியினூடாக செல்லக்கூடிய நீரோட்டம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீர் ஓடுவதன் காரணமாக பாதையினூடான நீரினுடைய உயரம், நீர்மட்ட அளவு சில வேளை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த ஆற்றுவாழைகளை அகற்றுகின்ற செயற்பாடுகளும் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பாதுகாப்பு கடமையிலே பொது போக்குவரத்து போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த இடத்தில் பாதை மூடப்பட்டிருப்பதன் காரணமாக பொதுமக்கள் உட்பகுதிக்கு சென்று வெள்ளத்தை அவதானிக்க முடியாமல் இருப்பது நிறைய பேருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. சில பேருக்கு வெள்ளம் பார்க்க வந்தால் நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தோடு பாதை மூடப்பட்டிருப்பதன் காரணமாக அநேகமாக வெள்ளம் பார்ப்பதற்கான பொதுமக்கள் குறைவாக இருக்கிறார்.